திருச்சிற்றம்பலம். சைவம்.ஆர்கின் அன்பார்ந்த நேயர்களே, அடுத்து நீங்கள் கேட்க இருப்பது எம்பெருமான் திருஞானசம்பந்தர் தேவநாயனார் அருளிச் செய்த தேவார பாடல்களின் விளக்குவரை. வழங்குபவர் பேராசிரியர் பு. சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
ஐயா 10வது பாட்டுல புத்தர் சமணரை விளக்குகிறார். ஏன் எல்லா 10வது பாட்டுலயும் அப்படிதான் ஏன்? அது ரொம்ப அருமை. இந்த ஒரு நெறியை பின்பற்றணும்னா அந்த நெறியிலேயே போனாதான் சரியா வருமே தவிர அந்த ஒரு நெறி பின்பற்ற போது இடையிலேயே பிரிஞ்சீங்கன்னா சரி வராது. இப்ப +2 முடிச்சிட போது நம்ம தம்பி சார் மார்க்கு நல்ல 450 வாங்குவானுங்க, நல்லா படிச்சான் அப்படின்னு சொன்னா எது வரைக்கும் யோசிக்கலாம்? ரிசல்ட் வந்து 450 வர்ற வரைக்கும் அந்த இது டிசி எல்லாம் வாங்கி மார்க் வாங்குற வரைக்கும் நினைக்கலாம். கல்லூரில் என்னென்ன எங்க அப்பயிராகுமோ அங்கெல்லாம் போட்டு வச்சிருக்கலாம். போட்டு வச்சுட்டு ஜூலை மாதம் சேர்த்துட்டீங்க, காமராஜ் யூனிவர்சிட்டியில சேர்த்த பிறகு ஜூலை ஆகஸ்ட் மாசத்துல நான் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில இந்த கோர்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது, அது அப்பதான் சேர்த்திருப்பேன் என்று சொல்லி ஜூலை மாசம் அவனை பிடுங்கி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில சேர்க்கறது. அப்புறம் அண்ணாமலையில ஒரு புதிய கோர்ஸ் வந்துட்டுதுன்னு ஆகஸ்ட் மாசத்துல தெரிஞ்சது. உடனே பாரதிதாசன்ல இருந்து வாங்கி அண்ணாமலையில் வச்சு அவன் என்ன ஆவான்? அதனால ஒரு நெறிய மனம் வைக்க, ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. ஐயா எனக்கு 10 நாளா வயிற்று வலியா இருக்குன்னா நாங்க எடுத்த கேடா நம்ம வைசீரம் கோயிலுக்கு வேண்டிங்க, நீங்க செவ்வாய்க்கிழமை தோறும் கொஞ்சம் இந்த புள்ளிருக்கு ஒரு பதியத்தை படிங்க என்று சொன்னா அதை கேட்டு அப்படியே படிக்கணுமே தவிர அதுல என்ன சரி 10 நாள் படிக்கிறது. அதான் ஒரு நெறிய மனம்னு. ஏதேனும் ஒன்றை பிடியுங்கள், பிடித்து கரையருங்கள். இதுலயும் அதுலயும் அது அதுலயும் என்ன பண்ணுவேன்? இரண்டாட்டாதொழிந்து இவர் தேவர் அவர் தேவர் என்று பேசி, அப்பர் தேவாரம், இவர் தேவர் அவர் தேவர் என்று பேசி இரண்டாட்டாதொழிந்து இங்க போமா அங்க போமான்னு இல்லாம ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே. ஐயா இப்படி இருந்து ஆண்டவனை காணலாமேன்னாரு. காணலாமே, காணலாமே. அப்பர்ல லோயர்னா அது முடியாதும்மா, அவர் அப்பர். அதனால கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே, காணலாமே. இப்படிலாம் இருந்தா இரு விசும்பில் இருக்கலாமேனாரு, இருக்கலாமே. இதெல்லாம் அப்பர் சுவாமியோட அருமையான வார்த்தை. அதனால ஒரு நெறிய மனம் வேண்டும். ஆதலால் நீங்க பல நெறியாக வைத்து இங்க 6 மாசம் அங்க 3 மாசம் இங்க 10 மாசம் போனீங்கன்னா ஒன்னும் பயன் தராது என்பதற்காகத்தான் புத்தர் சமணர் நெறி போன்றவையெல்லாம் நெறியல்ல, சிவநெறியே பின்பற்றுங்கள் என்பதை விளக்குவதற்காக 10வது பாடலும் சொன்னார். இனி 11வது பாடல்ல என்ன சொல்வார்? திருக்கடைக்காப்புன்னு பேர். திருக்கடைக்காப்புன்னா அந்த பதிகத்தை நிறைவுபடுத்துகிற பாட்டு. அதுல 2 செய்தி சொல்வார். என்ன? இதை பாடியது யார்? ஞான சம்பந்தர். தன்னை பற்றி சொல்வார்.
இதனால் என்ன பயன் இன்னது என்று சொல்லுவார். ஆகவே அந்த திருக்கடை காப்பில என்ன செய்தி இருக்கும்னா ரெண்டு செய்தி. ஒன்று, பாடியவராகிய ஞானசம்பந்தர் பெயர் இருக்கும், இந்த பதியத்தினுடைய பயன் இருக்கும். இதுதான் ஞானசம்பந்தருடைய பதியத்தினுடைய போக்கும் நீக்கும். இல்ல 8ன்னா ராவணன், 9ன்னா திருமால் பரமன் காண முடியாமை, 10 என்றால் பிரசமய நெறி நெறி அல்ல, 11 என்றால் இந்த பதிக பயன் தான் திருக்கடைக்காப்பு. இப்ப பாருங்க, 11வது பாட்டு என்ன? அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை. முதல் ரெண்டு வரி சீர்காழிக்கு இல்ல, அதுவே அருநெறிய மறை வல்ல முனி, நல்ல மறைகளெல்லாம் தெரிந்த முனிவன். இப்படி எல்லாம் இருக்கிறது சீர்காழியில ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. ஒரு நெறிய மனம் பிடிச்சிட்டா பெருமான பெருமான் தான், வேற எந்த மனமும் கிடையாது. இல்ல இடரினும் தளரினும் எனது நோய் தொடரினும் உணகலல் தொழுதொழுவேன், வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உணகலல் விடுவேன் அல்லேன், தும்மலோடு அருந்துயர் தோன்றினும் அம்மலர் அடியலால் அறற்றாது என்ன, நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான், பித்தோடு மயங்குவர் பிணிவரனும் அத்தா உன் அடியலால் அறற்றாது என்ன. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீரல் எளிதாமி. இப்படிப்பட்ட ஞானசம்பந்தனுடைய தமிழ் அறிந்தவர்களுக்கு தொல்வினை தீர்தல் சித்தாந்தம். இங்கதான் சித்தாந்தம். நம்ம செஞ்ச வினை என்ன பண்ணிட்டான், சுந்தரமூர்த்தின்னு பிறக்கும் போது 100% செஞ்சு வச்சிருந்தோம்னா இந்த 100ஐயும் சுந்தரமூர்த்தி நீ அனுபவியே செய்யறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த சுந்தரமூர்த்தி ஏதோ 50 60 கொடுத்தாலே இவன் ஐயோ ஐயோங்கிறான், இவன் 100க்கு 100 கொடுத்தாலே அவன் என்ன பண்ணுவான், போவான்னு சொல்லிட்டு பெருமான் என்ன பண்ணுவானா, சரி இந்த பிறவியில சுந்தரமூர்த்திக்கு பிறவியில ஒரு 55% அனுப்பிவிட B+ போ, உன் புத்தி ஒன்றும் விட்டு போகாதில்ல, அதனால 55 56% கொடுப்பான். மீதி எவ்வளவு வச்சிருக்கிறான், 45. அந்த 45 தான் கையில வச்சுக்கிட்டு இந்த 55 இந்த பிறவியில அனுபவின்னு சொல்லுவான். இந்த 55 என்னன்னு பேருன்னு கேட்டீங்கன்னா பிராரத்வம், அதாவது ஏன்ற வினை, எடுத்து கொண்டு வந்த வினைன்னு அர்த்தம். இந்த 55. இந்த 55 எடுத்துட்டு வந்து அவன் செய்யும்போது சும்மா இருப்பான் அவன், மேல மூட்டை கட்டுறான். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இதெல்லாம் இருக்குதா, இதெல்லாம் பார்த்தால மேல மூட்டை கட்டுறான். மேல மூட்டை கட்டினா அதுக்கு என்னன்னு பேரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வருவினை என்று பெயர், வருவினைன்னு பேர். அப்போ 3 விதம்: பழவினை, நுகர்வினை, வருவினை. இப்படி சொன்ன ஒண்ணு விளங்காது, வேணாம். சரிங்களா? தை மாசம் நெல் அறுப்பு வந்தது, ஒரு 50 மூட்டை வந்தது, 50 மூட்டை போட்டுட்டோம். சரிங்களா? இதுல குதிரையில போட்டோம். ஒரு 20 மூட்டை எடுத்து நல்ல பச்சரிசியை அரிச்சு பாப்பாளுக்கு 4 மூட்டை, பையனுக்கு 4 மூட்டை, தான் ஒரு 10 மூட்டை வச்சுக்கிட்டாங்க. இப்ப அந்த 50 மூட்டையில வந்து எவ்வளவு எடுத்துக்கிட்டாங்க? 20. 20 எடுத்து கொண்டு வந்த வினை பிராரத்வம். மீதி வந்து அங்க 50ல 30 இருக்குது, அது பழவினை, சஞ்சிதம். சஞ்சிதம். சரிங்களா? இந்த 20 எடுத்துக்கிட்டு 20 மூட்டை எடுத்துக்கிட்டு தான் 5 மூட்டை பையன் மூட்டை எல்லாம் சாப்பிடாங்களே, சாப்பிடும் போது என்ன பண்றான் கேட்டா, ஏ வெறும் இதே முண்டா சோத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறது என்னாரு, கொஞ்சம் கோதுமை வாங்கிக்க, ரவா வாங்கிக்க, இதெல்லாம் பிராரத்துவம் இல்ல. இப்ப மேல வருவினை இன்னும் மூட்டை கட்டிக்கிறான். சரிங்களா? ஆகவே நீங்க மேற்கொண்டு கோதுமை வாங்குறது ரவா வாங்குறதெல்லாம் இது என்ன வினை? மேலும் வருவினை. நீங்க எடுத்துக்கொண்டு வந்த 5 மூட்டை சாப்பிடுறது இது என்னது? நுகர்வினை, பிராரத்வம். ஆனா நீங்க பாக்கி குதிரைக்குள்ள வச்சிருக்கிறது எத்தனை? 30 மூட்டை, அது பழவினை, பழவினை, தொல்வினை இல்லவா? அதான் பாக்கி இருக்கிற வினை, எடுத்துக்கொண்டு வந்த வினை, எடுத்துக்கொண்ட வினை அனுபவிக்கும் போது இன்னும் மேல கூட்டிக்கிறவனை, சேர்த்துக்கிறவன். இதை மூண்டா பிரிச்சாங்க. இந்த பதியம் படிச்சா அந்த 30 மூட்டை வச்சிருந்தீங்க பாருங்க குதிரைல, நல்ல அது போல நமக்கு இன்னும் வினை பாக்கி இருக்கு பாருங்க, நமக்குன்னு நம்ம கணக்குல இருக்க, அது சுத்தமா போயிடும். அப்ப சஞ்சித வினை நீங்கும். ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதானே. ஆகவே நம் பேர்ல இருக்கிற நமக்காக எஞ்சி இருக்கிற வினை எவ்வளவு இருக்கோ அத்தனையும் போய்விடும். இப்படியாக சொல்வதுதான் ஒரு பதியத்தினுடைய பாங்கு. இப்போ என்ன செய்யலாம்? இன்னும் கொஞ்சம் போலாமா? என்னமோ மெய்வருத்தம் பாரார் அப்படி ஒரு பாட்டு இருக்க, கண்துஞ்சார். அப்புறம்
திருப்புறவம் பண் தக்கேசி நறவ நிறை வண்டறைதார். நரவ நிறை வண்டரைதார் கொன்றை நயந்து நயன சுரவம் சேரிவள் கொடியோன் உடலோ கொடியா வெளி செய்தார். புறவம் உறைவள் பதியாமதியார் புறமூந்தெறி சேர இறைவன் அறவ இமையோர் ஏத்த உமையோடு இருந்தானே. உறவல் புலியின் உரிதோலாடை உடைமேல் படராகும் விரவி விரிபுங்கச்சா அசைத்த விகிதம் உகிதன்னால் பொருவங்களிரு பிளிர உரித்து புறவம் பதியாக இரவும் பகலும் இமையோர் ஏத்த உமையோடு இருந்தானே. பந்தமுடைய பூதம் பாட பாதம் சிலம் பார்க்க கந்த மல்கை குழலிகாண கரிகாட்டு எரியாடி அந்த கடல் சூழ்ந்து அழகார் புறவம் பதியா அமர் வெய்தி எந்த பெருமான் இமையோர் ஏத்த உமையோடு இருந்தானே. நினைவார் நினைய இனியார் பனியார் மலர் தூய் நித்தலும் கனையார் விடையொன்றுடையான் கங்கை திங்கள் கமழ் கொன்றை புனைவாசடையில் முடியார் கடல் சூழ் புறவும் பதியாக எனையாளுடைய உமையோர் இமையோர் ஏத்த உமையோடு இருந்தானே. செங்கல் அறவும் நகுவெண்தலையும் முகிழ் வெண்திங்களும் தங்கு சடையல் விடையல் உடையல் சரிகோவன ஆடை பொங்கு திரை வன்கடல் சூழ்ந்து அழகார் புறவம்பதியாக எங்கும் பரவி இமையோர் ஏத்த உமையோடு இருந்தானே. ஏ பின்னு சடைகள் தாழ கேழல் எயிறு பிளறப்போய் அண்ணனடையார் மனைகள் தோறும் அழகால் பரிதேர்ந்து புன்னை மடலில் பொழில் சூழ்ந்து அழகார் புறவம்பதியாக என்னை உடையார் இமையோர் ஏத்த உமையோடு இருந்தானே. உன்னற்கரிய நஞ்சை உண்டு ஒரு தோழல் தேவரே விண்ணீர் பொலிய அமுதம் அளித்த விடை சேர் கொடி அண்ணல் பண்ணில் சிறை வண்டரை பூஞ்சோலை புறவம் பதியாக எண்ணில் சிறந்த இமையோர் எத்த உமையோடிருந்தானே.
விண்தான் அதிரவியனார் கையிலை வேரோடெடுத்தான் தன் திண்தோளுடலும் முடியும் நெறிய சிறிதே ஒன்றிய புண்தான் ஒழிய அருள் செய் பெருமாள் புறவம் பதியாக எண்தோளுடையார் இமையோர் ஏத்த உமையோடிருந்தானே. நெடியான் நீழ்தாமரை மேலயனு நேடிக் காண்கில்ல படியாமேனி உடையான் பவள வரைபோல் திருமார்பில் பொடியார் கோலம் உடையான் கடல் சூழ் புறவம் பதியாக இடியார் முழவார் இமையோர் எத்த உமையோடிருந்தானே. ஆளும் மயிலில் பீலி அமணர் அறிவில் சிறுதேரர் கோலும் மொழிகள் ஒழிய குழுவும் தழலும் எழில்வானும் போலும் வடிவும் உடையார் கடல் சூழ் புறவம் பதியாக ஏலும் வகையால் இமையோர் ஏத்த உமையோடு இருந்த பொன்னார் மாட நீடும் செல்வ புறவம் பதியாக மின்னாரிடையாள் உமையாளோடோ இருந்த விமலனே தன்னார்வம் செய் தமிழில் விரகல் உரைத்த தமிழ் மாலை பன்னாள் பாடி ஆட பெரியார் பரலோகம் தானே. சிற்றம்பலம்.
இந்த அரிய பதிகம் திருப்புறவம். புறவம் என்பது சீர்காழிக்குரிய 12 பெயர்களிலே சீர்காழி, தோணிபுரம், புறவம், காழி இப்படி பல பேர்கள் உண்டு. திருப்புறவம் இது இப்ப இதுதான் அவருடைய திருவாக்கில இரண்டாவதாக வந்து வெளிவந்தது என்று நாம் கருதுகிறோம். எப்படி பதிப்பில் எல்லாம் இப்ப வந்து என்ன கேட்டா 10 பக்கம் தாண்டி தான் இருக்கு சரிங்களா? இப்ப அப்பா வந்து யாருப்பா உனக்கு பால் கொடுத்ததுன்னு கேட்ட போதுதான் இது இந்த தோடுடைய செவியன் பாடினார் இல்லைங்களா? அப்ப என்ன தெரியுது? பெம்மான் இவனன்றி, பெம்மான் இவனன்றி, பெம்மான் இவனன்றி, இவன் தான்ப்பா எனக்கு கொடுத்தது, வேற யாரும் இல்லப்பா என்று சொல்லி சொன்னார் சரிங்களா? இப்பொழுது அப்படியே என்ன செய்ய முடிஞ்ச உடனே இப்ப எப்படி இருப்பார் அப்பா? அப்பா வந்த போது கையை பிடிச்சிட்டு வந்த போது இது குழந்தை, இது அப்பா.
இப்ப ஞானம் பெற்ற பிறகு அருமையா ஒரு பாசுரத்தையே பாடிட்டு, ஒரு பதியத்தையே பாடிட்டுது. பள்ளிக்கூடத்துக்கு போய்க்கல, ஆனா நான் சொல்லி தரல, ஒன்னு ரெண்டு சொல்லி தரல, ஒன்னும் தெரியாது. ஒன்னும் தெரியாத ஒரு குழந்தை இங்க குளத்துங்கிற வந்தவொடனே அருமையா ஒரு பதியத்தையே பாடி இப்படி சொல்லு. எப்படி இருக்கும் அப்பாவுக்கு? தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் அப்படின்னு. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல். இப்படி இல்லப்பா குழந்தை பெறணும். எந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் எந்த யூனிவர்சிட்டியில போய் படிச்சது ஒண்ணுமே. அதனால இப்ப என்னன்னு கேட்டா, இப்ப வந்த போது கையை பிடிச்சிட்டு வந்த குழந்தை இவர் முன்னே வர குழந்தை பின்னே வந்தது. இந்த குளத்தங்கரையில வந்த பிறகிலிருந்து தம்பி முன்ன போகுது, அப்பா பின்னே போறார். ஆமா, தம்பி முன்ன போகுது, அப்பா பின்ன வர. உடனே என்ன பண்ணுச்சு, சரி வாப்பா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லல. இனிமே வீட்டுக்கு போற தம்பி இல்ல, அதெல்லாம் வீட்டுக்கும் போகும், வீட்டுக்கே போகாது, வீட்டுக்கும் போகும், அப்படிதான் இருக்கிறது. ஏன்னா ஞானம் பெற்ற தம்பி. அதனால அப்படியே சொல்லிட்டு இருந்தது. என்ன பண்ணுச்சு, அவருடைய கால் இப்பொழுது ஒலியும் ஒலியும். நீங்க சீர்காழி போயிட்டு வந்திருப்பீங்க, குளத்தங்கரை. குளத்தங்கரையிலிருந்து தோணிபுரம்ங்கிறது எங்க இருக்குது? மெதுவா உள்ள போய் பெருமானுடைய திருக்கோவில்ல வலம் வந்ததுன்னு சொன்னா அந்த பக்கத்துல மேல மலைக்கோயில்னு பேரு, மலைக்கோயில். அது படியேறணும். இன்னைக்கும் அந்த இடத்துக்கு மட்டும் இரவுல போய் நம்ம மூர்த்தியெல்லாம் கூட தெரியும், ராத்திரி 11 மணிக்கு தான் பூஜை பண்ணுவாங்க. சட்டையெல்லாம் இருக்காது, சட்டையெல்லாம் கழட்டி தான் வணங்கணும், சட்டநாதர் என்று சொல்லுவாங்க இல்ல. அது சீர்காழியில. இங்கேயும் மலைக்கோயில் போகும்போது மட்டும் ரொம்ப அருமையா அந்த ரொம்ப நியதியா போவாங்க, சட்டையெல்லாம் இல்லாம தான் போவாங்க. அப்படிப்பட்ட அங்கதான் தோணிபுரத்துல பெருமானும் பெருமாட்டியும் கூட இருக்கிறார். இவர் என்ன பண்ண, அப்பாவுக்கு அடையாளம் காட்டினார். அடையாளம் சொன்ன உடனே அப்படியே வாய் மூடிட்டார். ஆஹா, நம்ம குழந்தை ஞானம் இது பெருமான் மீது பட்டு விட்டது, பெருமான் கொடுக்க வாங்கினார். இப்ப அது போன இவரும் பின்னே போனார். இதோ பொழுது தோணிபுரம் அப்படி மலை கோயில்ல பெரிய பெரிய உருவம் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சீகாழில தெரியும், நல்ல பெரிய வடிவம் சிவபெருமான், பெரிய வடிவத்துல உமையம்மை இருப்பாங்க. சென்றவர்கள் வணங்கி கொள்ளுங்க பார்த்து, இல்லைன்னா சேக்கிழார் வழி வணங்கிக்கிங்க. ரொம்ப அருமையா பெருமானும் பெருமாட்டியும் அப்படி இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இந்த குழந்தை, பெருமா அப்பா அப்படி எனக்கு கொடுத்த அம்மையப்பர் வேற எங்கேயும் இல்லப்பா, இங்க பாருங்கப்பா, உமையோடு இருந்தானே, உமையோடு இருந்தானே, எங்க அம்மாவோடவே தான் இருக்கிறாரு, எங்க அம்மாவோடவே தான் இருக்கிறாரு என்று தோணிபுரத்து பெருமானை வணங்கிக் கொள்கிறார். எனவே இது இரண்டாவது பதிகம். ஞானசம்பந்தர் பாடிய பதிகத்தில் முதல் பதிகம் தோடுடைய செவியன் என்றால் இது இரண்டாவது பதிகம் என்று நாம் சொல்றோம். சரிங்களா?
பாருங்க, நரவம் நிறைவந்த அரைதார் கொண்ட நயந்து நயனத்தால் சுரவம் செறிவன் கொடியோன் உடலும் பொடியா விடி செய்தார். முதல் பாட்டு முதல் வரி அல்லவா? நல்ல கொண்டை அணிந்தவன், மன்மதனை எரித்தவன் தெரியுது. புறவம் உறைவன் பதியாம், அவனுடைய பதி எதுன்னு கேட்டா, ஊர் எதுன்னு கேட்டா, மதியார் புறமூண்டு எரி செய்த இறைவன் அரவன் இமையோரியத்த உமையோடு இருந்தானே. இதோ எங்க பெருமான் அம்மாவோடவே இருக்கிறானே, உமையோடு இருக்கிறானே என்று சொல்லி வழிபாடு செய்கிறாராம். அங்க பாருங்க, இறைவன் அரவன் என்று சொல்றாரு. பெருமானுக்கு என்ன பேரு? எத்தனையோ பேர், அதுல அரவன். திருவள்ளுவர்ல திருக்குறள்ல பாத்தீங்கன்னா அறவாழி அந்தணன் என்று இருக்கும். அங்க அறவாழி அந்தணன் இருக்கு, இங்க அரவன் இருக்கு. ஏன்னா அறவே அறமே வடிவா வடிவாக உடையவன். அது அப்படிப்பட்ட பல பேர்கள் இது ஒன்று என்பதற்காக சொன்னேன். பல அல்லா பாட்டு அப்படியே தான். உறவன் புலியின் உடைதோலாடை உடைமையப்படனாகும் விரைவி விருப்பும் கச்சாசித்த வீரன். இடுப்புல அருமையா புலித்தோல்லாம் அணிந்திருக்கிற பெருமான். அவன் ஒரு காலத்துல தன் உயிர் தன்னால் பொருவங்களிரு பிளிர உரித்து புறவம்பதியாக யானை தோலை உரித்து அதையும் அணிந்து கட்டியிருப்பான். அப்படிப்பட்ட பெருமான் இரவும் பகலும் இமையோடியத்த உமையோடு இருந்தானே, யோகி இருக்கிறானே. பந்தமுடைய பூதம்பார பாதம் சிலம்பார்க்க கந்தமல்க குடலிகான கரிகாட்டெரிகாடி. ரொம்ப அருமை. எங்க பெருமான் எப்ப ஆடுவான்னாரு மணிவாசகர் சொன்னார், ஐயா பகல்லாம் ஆடுவார், ராத்திரில கூட முன்ன ஒரு 9 மணி வரைக்கும் ஆடுவார். 12 மணி ஆச்சுன்னா ராத்திரி கொஞ்சம் சோறு இருக்கும்னார். ஆடபோட மக்கு நள்ளீர் உளில் நட்டம் பயின்றாடும் நாதனி. சரியா ராத்திரி 12 மணிக்கு தான் இன்னும் குஷி ஆடுவார் போடாங்க. அவருக்கு இரவேது பகலேது, இரவேது பகலேது. அதனால அப்படி எப்பொழுதுமே ஆடிக்கொண்டிருக்கிற இறைவன் இதோ இங்கே அந்த உமையோடு இருந்தானே என்று சொல்றார். சரிங்களா? நினைவாடனைய இனியான் பணியார் மலதூய் நித்தலும் கனியார் விடையொன்று உடையான் கங்கை திங்கள் கமல் கொண்டே புனவார் சடையின் முடியான். தலையில என்ன வைத்திருக்கிறான் எப்பவும்? இல்லைங்களா? கங்கையை வைத்திருக்கிறான், திங்கள் சந்திரனை வைத்திருக்கிறான், கொன்றை பூவினை வைத்திருக்கிறான். இப்படியெல்லாம் வைத்திருக்கிற எங்கள் பெருமான் இந்த புறவம்பதியாக இந்த சீர்காழியை தனக்குரிய இடமாக கொண்டு என்னை ஆளுடையான் இமையோடியத்த உமையோடு இருந்தான். எல்லா பாடலும் அந்த தேவர்கள் வணங்க இதோ இருந்தா உமையோடு இருக்கிறானே, உமையோடு இருக்கிறானே, உமையோடு இருக்கிறானே என்றே பாடுகிறார் எல்லா பாட்டிலையும். சரிங்களா? அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வேகமா போறோம். 8வது பாட்டை பாருங்க. முன்ன சொன்ன மாதிரி என்ன இருக்குது? கையில எடுத்த ராவணன் இருக்கும், இருக்கா? 9வது பாட்டுல என்ன இருக்குது? அப்பாவும் பிள்ளையும் தேடி காண முடியாதது இருக்கும். சரி. 10வது பாட்டுல என்ன இருக்குது? அந்த சமணர் புத்தருடைய சொல் சொல்லல்ல என்று இருக்கும். 11வது பாட்டுல என்ன இருக்கும்? பொன்னார் மாடம் நீடும் செல்வ புறவம்பதியாக மின்னாரிடையால் உமையாளோடும் இருந்த விமலனை, அந்த அந்த உமையொரு பாகனாக இருந்த அந்த பெருமானை தன்னார்வம் செய் தமிழின் விரகன் உரைத்த தொல்மாலை. இது யாரு? தன்னை பற்றிய குறிப்பு. இந்த அம்மையப்பராக இருக்கிற பெருமானை தமிழ் விரகன்னர்.
தமிழ்ல மிகச்சிறந்த பெரும் புலவன்னார். அப்ப என்னது, இப்ப ஒரு பதியம் பாடின மாத்திரத்திலேயே அவர் பெரிய புலவராக ஆனதற்கு காரணம் பெருமானுடைய திருவருள். பெருமானுடைய திருவருள். அப்படிப்பட்ட அந்த உரகன் விரகன் உரைத்த தமிழ் மாலை பன்னால் பாடி ஆட பிரியார் பரலோகந்தானே. இந்த பதியத்தை எப்படி படிக்கணும்? இந்த திருக்கடை காப்புல ஒரு 3 செய்தி. அவர் தம்மை பற்றிய குறிப்பு சொல்லுவார், இன்னொன்று பதியத்தை பற்றிய குறிப்பு சொல்லுவார், இன்னொன்று இதை பாடினால் என்ன பயன் என்பது சொல்லுவார். இந்த பாடினால் என்பது சொல்லும் போது இது இப்படி பாடினால்னு சொன்னார். என்னது ஐயா, அந்த பதியத்தை பாடினா முன்ன என்ன தொல்வினை தீங்கு, அதாவது நம்முடைய இந்த படவினை நீங்கும்னு சொன்னார். இந்த பதியத்தை படிச்சா உனக்கு பரலோகம் மேலான உலகம் கிடைக்கும்னார். சரியா, இப்ப மூர்த்தியும் படிச்சாங்க, நானும் படிச்சுட்டேன், வற்றங்களா வணக்கம் கூடாது, எங்க பரலோகம் போறேன்னு. ஆமா, எங்க பரலோகம் காத்துக்கிட்டு இருக்கா? இல்ல. ஏமன இல்ல, ஏமன இல்ல சொல்லிட்டார்ல பையன். இப்ப தொல்வினை தேர்தல் இதாமைங்கிறது நமக்கு தெரியாது, என் வினை இருக்கா இல்லையான்னு தொடச்சிட்டா நமக்கு தெரியல, ஒண்ணும் விளங்கல. பரலோகம்னா பரலோகம் உண்மையில சிவகாசியில தானே இருக்குதான். கடைசி வரி இன்னொரு தரம் படிச்சு தொலைப்பான்னார். உரைத்த தமிழ் மாலை பன்னால் பாடி ஆட சிவ சிவ. நீ ஒரு தரம் படிச்ச உடனே பரலோகம் எங்கன்னு கேட்கிறிய. சரி, பன்னால் பாடிக்கும் போது மூர்த்திகள்லாம் இதை வந்து பல முறை படிச்சிருப்பாங்க, பன்னால் பாடிருந்தாங்க, பாடியிருப்பாங்க.
பதிவு மரம் சொல்லல,
ஆட சிவ சிவ.
இல்ல பதிவு மரம் சொல்லல, நாங்க என்னைக்கா ஒரு வாட்டை தானே சொல்றோம் அங்க,
ஏதோ அது பார்த்தீங்களா, முதல் பாட்டு கடைசி பாட்டு தான் சொல்லிட்டு இருக்கணுங்கிறாங்க, கிடைக்கிறது இல்லை.
அதனாலே அது கிடைக்காது இல்லையா?
சரி, ஆடுறதுன்னா சரி சார் இன்னையிலிருந்து வச்சு விடுறேன் அப்படின்னு பதியத்தையும் பாடிக்கிட்டு நரவம் பொடி வந்துன்னா என்னடா நேற்று வரைக்கும் நல்லா இருந்தா கீழ்ப்பாக்கத்துல, ஆமா நீ ஆட ஆரம்பிச்சீங்கன்னா உடனே என்ன சொல்லுவாங்க உலகம். பின்ன அப்படி ஆடுறதுன்னா என்ன பண்ணி தொலைக்கிறது? தன்னை மறந்து ஆடுறது, நினைச்சு ஆடுறது இல்ல. சார் இதை பாடவும் செய்யணும் ஆடவும் செய்யணுங்கிறாங்க, பாடவும் செய்யணும் ஆடவும் செய்யணுங்கிறாங்க. இந்த பாடிட்டேன் இந்த ஆடிட்டேன் எங்க பரலோகம்னு கேட்டா ஒரு காலத்திலையும் இல்லை. பாடுதலும் தன்னை மறந்து பாடணும், ஆடுதலும் தன்னை மீறி தாடணும். தன்னை மறந்தாள் தன்னாமும் கெட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளி. அப்படி தன்னை மறக்கிறது வருமானார். வருமே. நல்ல அருமையா இப்ப மூர்த்திகள்லாம் பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா 10 பேரோட நம்ம உட்காந்துட்டோம்னா அது அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டா இருந்து தெரிய பதியமா இருந்து சொன்னா என்ன அந்த பாட்டை ஆரம்பிச்சு மாதர் மடப்பிடின்னு பாடுறாங்கப்பா. நல்ல ஐயா பாடும்போது மாதர் மடப்பிடி மர அன்னமும் அன்னதோர் நடை ஊடை மலை மகள் நடை ஊடை மலை மகள் நடை ஊடை மலை மகள் அப்படின்னு என்ன பண்ணுவான், முன்ன போவான் சரிங்களா? முன்ன போனா இவன் தான் முன்ன போனோங்கிறது இவனுக்கு தெரியாது, பக்கத்துல ஒண்ணு தெரியும். இது ஏன் இவன் எம்புறான் மற்றவனுக்கு தெரியும் எம்புறதும் நடந்து போறதும், நீங்க பாடுற இதை பாடுற அப்படிமா. ஆனா அவன் தன்னை மறந்து அங்க உட்காந்துருக்கு இங்க வந்திருப்பான். அடாடா நடை உடை மலை மகள், நடை உடை மலை மகள் துணை மகிழ்வு அப்படியே முன்ன வந்துட்டு வந்திருப்பான். அப்படி தன்னை மறந்து வரணுமே தவிர நாமே கொஞ்சம் எட்டி போடுறா எட்டி போறான்னு உட்காரக்கூடாது. சிவ சிவ. அது போல பாடி ஆடுதல் என்றால் தன்னை மறந்து பாடுதலும் அதன் விளைவாக தன்னை மறந்து ஆடுதலும் நிகழின் பரலோகம் சார்வார். இன்னொன்னு குறிப்பு முடிச்சு சொன்னாங்க. மொத பாட்டும் கடைசி பாட்டும் தான் நம்ம படிக்கிறது. சிவ சிவ எங்க உருப்படுறது? ரொம்ப காலம் ஆகணும் நம்ம பரலோகம் போறதுக்கு. போனா பதியம் முழுதும் படிக்கணுங்கிறாங்க. அது நம்ம பெரும்பாலும் செய்யறது பழக்கம் இல்லை. ஏன் நமக்கு இருக்கிற பரபரப்பு. அதனால எல்லா பதியம்னா பதியம் முழுதும் படிக்கிறோம். முன்ன சொன்ன மாதிரி நல்ல இசையோடு கூட்டி படிக்கணும், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து படிக்கணும், பல நாள் படிக்கணும் அல்லவா? அந்த வகையில ஆடவும் செய்தால் பரலோகத்து இருப்பாரே. இந்த பரலோகத்து இருப்பாரேங்கிறது மட்டும் அண்டர்லைன் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அதுக்கு முன்னால இருக்கிறதெல்லாம் அண்டர்லைன் பண்ணும். அந்த தகுதி வரணுமே, ஆண்டவன் வழங்கணுமே, நமக்கு அந்த பக்குவம் ஆன்மாவா ஆகணுமே. அதுக்கு தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பக்குவம் எல்லாம் வந்ததுன்னு சொன்னா ஒரு காலத்துல நமக்கு அந்த தகுதி கிடைக்கும். கிடைக்கும் போது எல்லாம் அதனால ம் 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 ஆமா
மறுபடியும் இப்படிதான் நினச்சிக்கிறாங்க. மறுபடியும் பெரிய தவறு சும்மா படிச்சுட்டு ஏன் கஷ்டம் போதேங்கிறாங்க. அதில் முன்னாடி இருக்கிற சொல்ல எடுத்துக்கிறதே இல்லை.
ம்
கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார்னு இருக்கிறத எடுத்துக்கிறதுல இடர்களையாய் தான் எடுத்துக்கிறாங்க.
கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நடுங்களம் மேயவனே.
இடர்களை மட்டும் எடுத்துக்கிறாங்க,
இடர்களையாய் இடர்களையாய் இடர்களைஞ்சிட்டு வர கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய்.
இதை எடுத்துக்கிறது இல்லை.
யாருக்கு எந்த வித தீங்கும் செய்யாமலும் நல்ல. அதான் பக்திங்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் மீது பக்திங்கிறது ஒரு கரை, ஒழுக்கம் என்பது ஒரு கரை. இந்த இரண்டுக்கு நடுவுல போற சமய உணர்வு தான் சமய பேராறு. இந்த சமய உணர்வுங்கிறது பக்தி இருந்து ஒழுக்கம் இல்லைனாலும் கரை உடைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஒழுக்கம் ரொம்ப சிறப்பா இருந்து சார் நான் ஒரு பைசா ஒரு பாக்கெட்டை ஒரு நாளும் கூட வாங்கலைன்னாலும் இதே தலகணம்னு அர்த்தம். இதையும் சொல்லிக்கிற, நான் ஒருத்தங்கிட்ட கை நீட்டி ஒரு பைசா இந்த பிறவியில ஒரு நாளும் இல்லைன்னா இங்க ஏறுதுன்னு அர்த்தம். டன் டன்னா இல்லவா? அது வெறும் ஒழுக்கம் மட்டும் இருந்தா போதாது. நான் என்னங்க செஞ்சுட்டேன், எல்லா ஆண்டவன் இருக்கும் போது எந்த பக்தியும் இருக்கும். அதனால ஒழுக்கம் எப்படி ஒரு கரையோ அது போல பக்தி ஒரு கரை. இந்த ரெண்டும் சேர இருந்தாலன்றி கரை உடைஞ்ச ஆறுதான், கரை உடைந்த ஆறுதான். அதனால எனவே நினைவா நினைய இனியான் பணியார் மனதூய் நித்தலும் கலையார் விடையொன்றுடையான் கங்கை திங்கள் கமிழ் கொண்டை புனைவார் சடையின் முடியான் கடல்சூழ் புறவம்பதியாக என்னை ஆளுடையான் இமையோடு ஏத்த மையோடு இருந்தானே என்றெல்லாம் சொன்னார். அதுபோல அந்த 10ஆம் பாட்டுல தமிழ் விரகன் உரைத்த தமிழ் மாலை பன்னால் பாடி ஆட பரலோகம் பெரியார்.